Palani யில் மாரியம்மன் நோம்பு சாட்டி இருக்குங்க. இன்னைக்கு செவ்வாய்க்கிழமை எல்லாருமே சட்டி எடுப்பாங்க. இந்த வருஷம் முன்னாடியே நிறைய பேர் சட்டி எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. நாங்கள் எப்போவுமே செவ்வாய்க்கிழமை வீட்டில் வந்து அந்த கருவாடு குழம்பு முட்டையெல்லாம் வச்சு சாட்டு கழிப்பாங்க இல்லைங்களா? ஸோ வீட்டில் சாமியெல்லாம் கும்பிட்டு சட்டியுமே நாங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சு சாமி கும்பிட்டுட்டு தான் செவ்வாய்க்கிழமை நைட்டு சட்டி எடுக்க போவோம். நாங்கள் எப்போவுமே பட்டத்து விநாயகர் கோயிலேருந்து தான் பூவோடு எடுப்போங்க. பட் இந்த வருஷம் அங்கே மாரியம்மன் கோயில்கிட்டே தெப்பக்குளம் இருக்கு இல்லைங்களா, சரி அங்கேருந்தே எடுத்துக்கலாம் அப்படின்னு பிளான் பண்ணணும். இந்த வருஷம் வீட்டுக்காரர் தான் எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஸோ நாங்கள் ஒரு 7 மணிக்கு கிளம்பிட்டோங்க. மழை வேற வந்துருச்சு, அதனால கொஞ்சம் மழை நின்னதுக்கப்புறம் ஒரு 7 மணிக்கு வந்தோம். கூட்டம் இந்த வருஷம் ரொம்ப அதிகமாக இல்லை, கொஞ்சம் ஃப்ரீயாக தான் இருந்தது. வந்துட்டு நாங்கள் தெப்ப குளத்துக்கு வந்ததுமே எப்போவுமே எங்களுக்கு கோயிலில் பார்த்தீங்கன்னா அங்கே யாராவது பூ வளர்த்தி கொடுப்பாங்க. பட் இங்கே யாரும் இல்லை, எல்லாம் அவங்கவுங்களா வளர்த்திட்டு போயிட்டு இருந்தாங்க. ஸோ நாங்களுமே எங்களுக்கு தெரிஞ்ச அளவுக்கு சட்டியை வச்சு உங்களுக்கு காயின் எலுமிச்சம்பழம் பூவெல்லாம் போட்டுட்டு அதுக்கப்புறம் அந்த உமியெல்லாம் வாங்கிட்டு வந்திருந்தோம். ஸோ அதுவும் போட்டு, பட் என்னன்னா உமி மட்டும் நாங்கள் கொஞ்சமாக போட்டோம் போல், இன்னும் கொஞ்சம் போட்டிருக்கணும், எங்களுக்கு தெரியல. அதுக்கப்புறம் விறகெல்லாம் வச்சு நாங்கள் பூ வளர்த்திட்டோம். ஸோ இப்போ கிளம்பிட்டோங்க. மழை வந்ததுனால ரொம்ப சேராக இருந்தது. அதுவும் எப்போவுமே அந்த குளத்துக்கிட்ட கொஞ்சம் ஈரமாக இருக்கிறதுனால சேராக தான் இருக்கும். அதுவும் மழை வந்ததுக்கு அதுக்கும் பயங்கரமாக வழுக்குச்சு, பார்த்து போகலைன்னா வழுக்கி விட்டுரும். ஸோ அந்த அளவுக்கு இருந்துச்சு. அந்த தெப்ப குளத்துக்கிட்டையும் கோயிலுக்கிட்டையும் கொஞ்சம் ரொம்பவே ரஷ்ஷாக இருந்தது. மற்ற இடங்கள்ல கொஞ்சம் ஃப்ரீயாக இருந்தது. எனக்கு தெரிஞ்சு எல்லா வருஷமும் கூட்டம் இருக்கும். பட் என்னன்னு தெரியல, இந்த வருஷம் ஒருவேளை எல்லாம் முன்னாடியே எடுத்துட்டதுனால கூட்டம் செவ்வாய்க்கிழமை அதிகமாக வரும்னு சொல்லிட்டு எல்லாம் அந்த வெள்ளிக்கிழமையிலேருந்தே எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க போல. ஸோ கம்மியாக தான் இருந்தது. அதனால கொஞ்சம் எங்களுக்கு போகிறதுக்கு ஈஸியாக தான் இருந்தது. நாங்கள் தெப்ப குளத்துல இருந்து கோயிலுக்கு போயிட்டு அங்கே உள்ள சாமி பிரகாரத்தை சுற்றிட்டு திரும்ப கொண்டு வந்து தெப்ப குளத்துல விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு தான் போயிட்டு இருக்கிறோம். இப்போ கோயிலுக்கு போயிட்டு இருக்கோங்க. நான் சொன்னேன் இல்லையா, உம்மி கம்மியாக போட்டதுனால கொஞ்ச நேரம் போனதுமே வந்து ஹீட் ஆயிடுச்சு. அதுவும் இல்லாமல் வர்றவங்களாம் ஆப்போசிட்ல வர்றவங்களும் விறகு எண்ணெயெல்லாம் போட்டே தான் வருவாங்க. ஸோ நாங்கள் பக்கத்துலேயே அதனால தான் வேப்பந்தலை எடுத்து கையில் ஹஸ்பண்ட்டை கொடுத்துட்டேன் நான். இருந்தாலும் அந்த உம்மி வந்து ஒரு முக்கால் வாசி சட்டிக்கு போடணும். வீட்லேயே பார்த்தீங்கன்னா இந்த கஸ்தூரி மஞ்சள் பூலாங்கிழங்கெல்லாம் உள்ளே வச்சு அந்த கூலிங்காக இருக்குது அதெல்லாம் வைப்பாங்க. பட் இந்த வருஷம் ஒரு பிளானே இல்லை, நாங்கள் எடுக்கிற பிளானே இல்லை. திடீர்னு ஃபர்ஸ்ட் டே தான் இல்லை எடுத்துடலாம் அப்படின்னு சொன்னதுனால எதுவுமே நாங்கள் வாங்க முடியாமல் போயிடுச்சு. சடனாக எடுத்ததுனால பிளான் பண்ணலை. ஒரு உம்மி பாக்கெட் தான் வாங்கிட்டு வந்தாங்க. சரி போதும் அப்படின்ட்டு நாங்கள் அதே போட்டுட்டோம். பட் கீழேயே வந்து நல்லா ஹீட் ஆக ஆரம்பிச்சிருச்சு. அவங்க கை வந்து அப்படி ரொம்ப ஹீட்டாக இருக்குன்னு சொல்லிட்டு அதனாலேயே கொஞ்சம் ஸ்பீடாகவே போனோம். அப்புறம் வேகமாக கோயிலுக்குள்ளே போய் கொஞ்சம் வேப்பந்தலையெல்லாம் ஈரமாக இருக்கிறத எடுத்து நான் கையில் கொடுத்தேன். எப்படியோ மேனேஜ் பண்ணி அவங்களே ஃபுல்லாக கொண்டுட்டு போயிட்டு வந்துட்டாங்க. கூட எங்கள் தம்பி வந்திருந்தாங்க. அவங்க சென்னையில் ஒர்க் பண்ணுறாங்க. ஸோ எப்போவுமே மாரியம்மன் நோம்பினா இங்கே ஊருக்கு வந்துடுவாங்க, ஒரு 2-3 நாள் இருந்துட்டு போவாங்க. ஸோ அவங்க வந்ததும் அவங்களும் கூட வந்ததுனால ரொம்ப ஹெல்ப்பாக இருந்தது. எல்லா ஆளுக்கு எண்ணெய் விறகு எல்லாம் கொண்டுட்டு வேக வேகமாக போயிட்டோம். நீங்கள் யார் யார் பூவோடு எடுத்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்க. நம்ம ஊரில் இந்த மாரியம்மன் திருவிழா, ஏன்னா நான் வந்து பழனி தான். ஸோ எனக்கு இந்த மாரியம்மன் திருவிழானாலே அந்த பழைய நினைப்புகள்லாம் வரும். டெய்லியுமே நாங்கள் அடிவாரத்துல இருந்து தண்ணியெல்லாம் கொண்டுகிட்டு மேக்ஸிமம் டெய்லியுமே போயிடுவோம்.
பட் இப்போதான் டைமே கிடைக்கிறது இல்லை. அது மட்டும் இல்லாமல் நாங்கள் வந்து எங்கள் வீட்டில் அம்மா அப்பாலாம் சரவண பொய்கையில் இருந்தே நாங்கள் பூவோடு வளர்த்திட்டு கோயில் வரைக்குமே நடந்தே வருவோம். அதுவும் நாங்கள் நைட்டு வந்து ஒரு 9 மணி 10 மணிக்கு தான் அங்கே சரவண பொய்கையிலேருந்தே கிளம்புவோம். மிட் நைட் ஆயிரும் நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு. ஒரு 2-3 மணிக்கு தான் நாங்கள் வீட்டுக்கே போவோம். கொஞ்சம் ரிலாக்ஸ்டாக கோயிலெல்லாம் உட்காந்துருந்துட்டு. மாரியம் நோம்பினாலே 2 நாளைக்கு முன்னாடியே வீட்டில் வீடு வாசல்லாம் சுத்தம் பண்ணி எல்லாம் பாய் படுக்கையெல்லாம் அலாசிடுவோங்க. அலாசிட்டு இன்னைக்கு பார்த்தீங்கன்னா நாங்கள் கருவாடு குழம்பு, முட்டை, அந்த அகத்திக்கீரை, அந்த சாட்டு கழிக்கிறதுக்கு என்ன மொச்சையெல்லாம் போடுவோம். ஸோ சாட்டு கழிக்கிறதுக்கு என்னென்ன செய்வாங்களோ அது எல்லாமே காலையிலேருந்து சமையல் பண்ணி மத்தியானம் சாமி கும்பிட்டு, எப்போவுமே நாங்கள் சின்ன வயசில் பார்த்தீங்கன்னா நைட்டு தான் சாமி கும்பிடுவோம். நைட்டு சாமி கும்பிட்டு சட்டி வச்சு கும்பிட்டு அப்புறம் எல்லாம் யார் சட்டி எடுக்கிறாங்களோ அவங்க குளிச்சுட்டு அதுக்கப்புறம் கிளம்புவோம். பட் இப்போல்லாம் கொஞ்சம் மாறிடுச்சு. ஆஃப்டர்நூனே நாங்கள் கும்பிட்டுருவோம். கும்பிட்டு சாயந்தரமாக நாங்கள் சட்டி எடுக்க வந்தோம். வீட்டில் சாமி கும்பிடும் போதே மாவிளக்கும் இடித்து வைக்கணுங்க. வீட்டில் தனியாக மாவிளக்கும், கோயிலில் வந்து மாவிளக்கு நான் போடுவேன். ஸோ அதுவுமே வீட்டில் ரெடி பண்ணியாச்சு. அது மட்டும் இல்லாமல் இளநீ, அதுக்கப்புறம் உங்களுக்கு தேங்காய் பழம், இது எல்லாமே வச்சு கும்பிடுவோம். நிறையா பேர் கொலக்கட்டையெல்லாம் செய்வாங்க. நான் இந்த வருஷம் கொலக்கட்டை பண்ணலை. அப்புறம் மாரியம்மன் சாமிக்கு பிடிச்ச அந்த பானக்கம்லாம் செய்வாங்க. அது நான் செய்யறது இல்லை. மாரியம்மனுக்கு வந்து கம்பம் போடுவாங்க. கம்பம் போட்டு செம்புல தண்ணி, வேப்பந்தழை, மஞ்சள் எல்லாம் போட்டு, ஸோ அது எல்லாமே பழனியில் இருக்கிறவங்க ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போ நாங்கள் கோயிலுக்குள்ளே வந்துட்டோம். ஆனால் கோயிலில் பார்த்தீங்கன்னா நல்லா ஆர்கனைஸ் பண்ணியிருந்தாங்க. சட்டி போகிறதுக்கு தனியாக வழியாகவும் சாமி தரிசனம் பண்ணுறவங்களுக்கு தனி வழியும் வச்சுருந்தாங்க. அதனால வந்து நம்ம கோயிலுக்குள்ளே இடைஞ்சல் இல்லை. கோயிலுக்கு போயிட்டு இப்போ தெப்ப குளத்துக்கு வந்தாச்சுங்க. தெப்ப குளத்துலையுமே அவங்க ஆளுங்கெல்லாம் அங்கே கீழே நிற்கிறாங்க. ஏன்னா அங்கேயுமே படியிலெல்லாம் வழுக்கும். நிறைய அந்த மேட்டெல்லாம் போட்டிருந்தாங்க. ஆளுங்கெல்லாம் நிற்கிறாங்க. ஸோ நமக்கு எந்த பயமும் இல்லை. அழகாக போய் நம்ம தெப்ப குளத்துலையும் விட்டுறலாம். நிறைய பேர் பார்த்தீங்கன்னா பட்டத்து விநாயகர் கோயிலேருந்து எடுப்பாங்க. அப்புறம் இப்போ அடிவாரத்தில் இருக்கிறவங்களாம் சரவண பொய்கையிலேருந்து எடுப்பாங்க. ஸோ அவங்கவுங்க எந்தெந்த இடத்துல இருக்காங்களோ அங்கே இருக்கிற ஏதோ ஒரு கோயிலேருந்து பூ வளர்த்தி கொண்டு வருவாங்க. நிறைய பேர் வந்தீங்கன்னா சண்முக நதியில இருந்தெல்லாம் எடுத்துட்டு நடந்தே வர்றாங்க. திரும்ப இங்கே கோயிலுக்கு வந்துட்டு திரும்பவும் கொண்டு போய் சண்முக நதியிலே விடுறாங்க. ஸோ அது எல்லாமே அவங்கவுங்க வசதிக்கு தகுந்த மாதிரி பண்ணிக்கிறாங்க. பட் நமக்கு வந்து நம்ம ஊர்ல மாரியம்மனுக்கு வருஷம் ஒரு நாள் நம்ம குடும்பத்துல இருந்து யாராவது ஒருத்தர் சட்டி எடுத்தா ஒரு சாட்டிஸ்ஃபைடா இருக்கும். ஸோ அதுக்காக தான் 2 வருஷம் நான் எடுத்தேன், இந்த வருஷம் ஹஸ்பண்ட் அவங்க எடுக்கிறேன்னு சொன்னாங்க. ஸோ இன்னைக்கும் சட்டி எடுத்து முடிச்சாச்சுங்க. ஒரு மன நிறைவா இருந்தது. தைப்பூசம் அப்படிங்கிறது வந்து வெளியூர்ல இருக்கிறவங்க வந்து நம்ம ஊர்ல செலிப்ரேட் பண்ணுவாங்க. பட் இந்த மாரியம்மன் நோம்பிங்கிறது நம்ம லோக்கல்ல இருக்கிறவங்க எல்லாரும் சேர்ந்து செலிப்ரேட் பண்றது. ஸோ அதுவே ஒரு ரொம்ப சந்தோஷம்தான். எல்லாரும் புது ட்ரெஸ் எல்லாம் போட்டுட்டு இந்த கூட்டத்துக்குள்ள போய் வேடிக்கை பார்க்கறது. ஸோ அது தனி சந்தோஷம். எப்பவுமே சின்ன வயசுல இருந்து அந்த மாரியம்மன் நோம்பி சாட்டுறாங்க அப்படின்னாலே ஒரு குஷி ஆயிடும். எப்படா சாட்டுவாங்க, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்துட்டு நம்ம போறது, ஃப்ரெண்ட்ஸோட சேர்ந்து வேடிக்கை பார்க்கறது, அந்த மாதிரிலாம் ரொம்ப பிடிக்கும். இப்போ பூவோட கொண்டு போய் நம்ம குளத்துல விட்டுட்டு திரும்பவும் கோயிலுக்கு வந்துட்டோங்க. ஏன்னா மாவிளக்குலாம் கொண்டு வந்தோம் இல்லையா. ஸோ மாவிளக்கு இப்போ தான், ஏன்னா கோயிலுக்குள்ள ரொம்ப கூட்டமாக இருந்தது, லைன் நின்றுச்சு. அதனால நாங்கள் வந்துட்டு மாவிளக்கு மட்டும் அப்படியே வச்சு ஏற்றிட்டு கொஞ்ச நேரம் அந்த மாவிளக்கு ஏறி விட்டுட்டு உள்ளே போய் சாமி பார்க்க முடியல. முன்னாடியே நின்று சாமி கும்பிட்டுட்டு நாங்களும் கிளம்பிட்டோம். ஏன்னா நாங்கள் முதல் நாள் வந்து திங்கக்கிழமை நைட்டுமே நாங்கள் போய் சாமி பார்த்தோம், நல்ல தரிசனம் பண்ணணும். அதனால செவ்வாய்க்கிழமை லைன்ல நின்னா கிட்டத்தட்ட 2 ஹவர்ஸ் ஆயிரும். ஸோ அவங்களுமே எல்லாம் டயர்டாக இருந்தாங்க, காலையிலேருந்து சட்டி எடுத்தது, வேலை செஞ்சது. அதனால நாங்கள் சும்மா அப்படியே உட்காந்துருந்துட்டு சாமி கும்பிட்டு இப்போ வெளியே கிளம்பி வந்துட்டோம். எப்போவுமே சட்டி எடுத்துட்டு ரிட்டன் வரும்போது அங்கே அடிவாரத்துலேருந்து பார்த்தீங்கன்னா பூச்செரிதல் அந்த ரதம் வருங்க. நாங்கள் கரெக்டாக நாங்கள் வரும்போது அதையும் பார்த்துட்டு நாங்கள் வருவோம். பட் இந்த வருஷம் நாங்கள் கொஞ்சம் நேரமே போயிட்டதுனால அது வந்து ஒரு 9 மணி ஆகும் அது அங்கே கிளம்புறதுக்கு. ஸோ அதனால் இந்த வீட்டுக்கு போகாட்டி என்ன அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடையிலேயே சாப்பிட்டு போயிடலாம். ஒரு கோயில்னு வந்துட்டா இந்த வீட்டில் போய் பண்ணி எல்லாம் குழம்புலாம் இருந்துச்சு, இருந்தாலும் கடையில் சாப்பிட்டு வந்துடலாம், தம்பியும் ஊர்லேருந்து வந்திருக்காங்கன்னு சொல்லிட்டு அங்கே பட்டத்து விநாயகர் கோயிலுக்கிட்ட கோட்டமேடு தெருவில் பார்த்தீங்கன்னா நம்ம வசந்தம் ஹோட்டல் இருக்கு இல்லைங்களா, அன்சார் பாய் கடை. ஸோ அவங்க கடை இருக்கான்னு கேட்டேன், இருக்குன்னு சொல்லவும் அங்கே போய் புரோட்டா சாப்பிட்டோம். ஏன்னா அவங்கக்கிட்ட டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் இலை புரோட்டா, அதுக்கப்புறம் இப்போ நூல் புரோட்டாலாம் புதுசாக போட்டிருக்காங்க. ஸோ அந்த புரோட்டாலாம் நல்லா இருக்குன்னு சொல்லிட்டு எல்லாரும் போய் அங்கே சாப்பிட்டுட்டு, ஏன்னா சூடாக சாப்பிட்டா தான் அது நல்லாயிருக்கும், அதனால கடைக்கே போய் சாப்பிட்டுட்டு திரும்ப அதுக்கப்புறம் தான் நாங்கள் கிளம்புனோம். இந்த வருஷம் பார்த்தீங்கன்னா இந்த ராட்னாந்தூரி கண்காட்சி எல்லாமே அங்கே நம்ம இட்டேரி ரோட்டில் போட்டிருக்காங்க. ஸோ எப்போவுமே வருஷம் வருஷம் போவோம். பட் இந்த வருஷம் போக டைம் இல்லை. டெய்லியுமே வீடியோ ஷூட்டிங்கு எடிட்டிங் எல்லாம் இருந்ததுனால எங்கேயுமே எங்களால் போக முடியல. இப்போ முடிச்சுட்டு வரும்போது கரெக்டாக அடிவாரத்தில் நம்ம திருமணாங்குடி கோயில்கிட்ட பார்த்தீங்கன்னா அந்த பூச்செறிதல் ரதம் வந்துட்டு இருந்துச்சுங்க. நான் சின்ன வயசாக இருக்கும்போதுலேருந்து இந்த ரதம் வந்து செவ்வாய்க்கிழமை நைட்டு வரும். இந்த வருத்தமில்லா வாலிபர் சங்கத்துலேருந்து தான் இதை ரெடி பண்ணுவாங்க. ரொம்ப சூப்பராக இருக்கும். ஃபுல்லாகவே பூவால் டெக்கரேஷன் பண்ணியிருப்பாங்க. சாமியுமே அவ்வளோ பூவால் டெக்கரேட் பண்ணியிருப்பாங்க. பார்க்கவே அவ்வளோ அழகாக இருக்கும். முன்னாடி பார்த்தீங்கன்னா அந்த கேரளா வாத்தியம், அப்புறம் பட்டாசெல்லாம் வச்சுட்டு சூப்பராக ஒரு வைப்பாக இருக்கும்.
ஒயர் இருக்கு, ஒயர் நம்ம பழனியா?
இப்போ இந்த பூச்சேறுதல் ரதம் பார்த்தீங்கன்னா அடிவாரத்தில் தேவர் சிலை கிட்ட வருதுங்க. நாங்கள் அடிவாரத்திலேயே போய் பார்த்துட்டு வந்துட்டோம். இந்த ரதம் பார்த்தீங்கன்னா அங்கே கோயில்கிட்ட போகிறதுக்கு கிட்டத்தட்ட 2 மணி ஆயிரும். அது வரைக்குமே அந்த காந்தி ரோட்ல எல்லாம் பார்த்தீங்கன்னா எல்லா மக்களும் அப்படியே உட்காந்து இந்த வண்டி வர்றதுக்காக பார்த்துட்டே இருப்பாங்க. ஸோ நாங்கள் அங்கே இருக்கிற இடத்துலயே போய் பார்த்துட்டு அப்படியே நாங்களும் வீட்டுக்கு கிளம்பிட்டோம். அதுவும் ஒரு 12 மணி ஆயிடுச்சு நாங்கள் வீட்டுக்கு போகிறதுக்கு. ஏன்னா நெக்ஸ்ட் டே வந்து எல்லாம் ஸ்கூல் லீவு, புதன்கிழமை லோக்கல் ஹாலிடே. ஸோ எல்லாம் கொஞ்ச நேரம் தூங்கிட்டு புதன்கிழமை பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக எல்லாம் நான்வெஜ் செய்வாங்க. சில பேர் கெடா வெட்டுவாங்க, நாட்டுக்கோழி அடிப்பாங்க. ஸோ அந்த அன்னைக்கு வீட்டில் கெஸ்டெல்லாம் வந்திருப்பாங்க, எல்லாம் விருந்து தான் வீட்டில். அதை முடிச்சுட்டு ஈவினிங் பார்த்தீங்கன்னா வண்டி கோமாளி வேஷம் பார்க்க போவோம். அதுவுமே ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ இந்த வருஷம் மாரியம்மன் திருவிழா சிறப்பாக முடிஞ்சதுங்க. ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு போய் சாமி தரிசனம் பண்ணது. நீங்கள் யார் யார் பூவோடு எடுத்தீங்க, இல்லை வேற என்ன வேண்டுதல் பண்ணீங்க அப்படிங்கிறத கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வளர்ந்துருந்தா என்ன கேட்க தேவையா? வளர்ந்துருந்தா என்ன கேட்க.